அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று எல்லாருமே வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாராகி அம்மன் உங்கள் பூஜைக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சில அறிகுறிகள் வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஏதாவது ஒன்று நடந்திருந்ததா கூட நீங்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இல்லைன்னா நம்ம சேனலில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாராகி பக்தர்களும் அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு அது. அதனால் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதுவும் தமிழ் மாதத்தின் முதல்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை. எப்போதுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே தனி சிறப்பு வாய்ந்தது தான். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது வளர்பிறை வெள்ளி அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. அதுவும் மாதத்தின் முதல் வெள்ளிங்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. இத்துடன் நமக்கு இன்னும் ரெண்டு சிறப்பும் சேர்ந்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய விசேஷ திதியான சஷ்டி திதியும் இன்னைக்கு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. அதே போல கிருத்திகை நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்கு. பாத்தீங்களா, இன்னைக்கு இந்த நாள்ல எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னுட்டு இன்னும் ஒரு சிறப்பும் சேர்ந்துருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில சுகபோக வாழ்வை அள்ளித்தரவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். சுக்கிர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு, உகந்த கிழமைன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை. அது ரெண்டுமே இன்னைக்கு நமக்கு சேர்ந்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சா, மேலும் தேதி பதினைந்து, ஒன்று பிளஸ் ஐந்து ஆறு அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இத்தனை சிறப்புகள் இருக்கு இல்லையா? இந்த நாளினுடைய சிறப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ நான் சொல்ற பரிகாரத்தையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து இது எல்லாருமே செய்யுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பணத்துல பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய பண பிரச்சனையை வந்து தீரும். மேலும் பார்த்தீங்கன்னா, இப்போ தொழில் வியாபாரத்தில் ஏதாவது நஷ்டமாகிக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒரு நல்ல லாபம் வரமாட்டேங்குது, பணம் வந்து வர மாதிரி இருக்குது, ஆனால் உடனே செலவாயிடுது, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. நான் உங்களுக்கு வந்து ரெண்டு முறை வந்து ஒரே வீடியோலேயே சொல்லி கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோவை சுத்தமாக இருக்கக்கூடியவங்களும் பார்ப்பீங்க, சில மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்களும் வந்து பார்ப்பீங்க. ஆனால் இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள்னு ஏற்கனவே சொல்லிட்டுன்னு இல்லையா? அப்போ இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால வந்து ரெண்டு முறை சொல்லிட்டேன்னா சுத்தமாக இருக்கிறவங்க ஒரு முறை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இன்னொரு முறை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக வந்து இந்த நாளை தவற விடவே விடாதீங்க. ஏன்னா நிறைய அற்புதங்கள் சேர்ந்த அதிசயங்கள் சேர்ந்த ஒரு நாளாக இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. முதல்ல பூஜை அறையில் செய்யக்கூடிய ஒரு முறையை பற்றி சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய படத்தையுமே நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூவோ மஞ்சள் நிற சாமந்தியோ வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிறத்தில் அரளி பூவோ இல்லை செம்பருத்தி பூவோ நீங்கள் வச்சிருங்க. ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. இப்போ வீட்டு பூஜை அறையில் அருங்கோண கோலம், அதாவது ஸ்டார் கோலம் போட்டு ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒவ்வொரு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நடுவில் வந்துட்டு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நிவேதனமாக நீங்கள் எதை வச்சிங்கனாலும் சரி, லெமன் ரைஸ்லாம் வச்சிங்கன்னா இன்னுமே சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போல் உங்கள் வீட்டு வழக்கப்படி முருகப்பெருமானை எந்த மாதிரி வழிபாடு செய்யுங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்முடைய கடன் பிரச்சனையை தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல திருமணம் வரன் அமையணும் நமக்கு, மேலும் சொந்தமாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதைய நிறைவேற்றக்கூடிய முதல் தெய்வம்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் தான். அதனால் அவருக்கு உரிய திதியும் இருக்குது, நட்சத்திரமும் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ பூஜைக்கு தேவையான இந்த ஏற்பாடுகளெல்லாம் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டு முறைப்படி எல்லாம் பண்ணிவிட்டு நான் இப்போ ஒரு மந்திரம் வந்து சொல்லித்தரேன். இது வெறும் ஆறு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். சொல்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு ட்ரிக்ஸ் வந்து சொல்லித்தரேன். அதன்படி சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லிடுறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். ஆறு முறை சொன்னீங்கன்னாவே ஆயுசுக்கும் பண பிரச்சனை வராது. சரி, என்னன்னு சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் சரவணபவ ரவணபவச வனபவசர நபவசரவ பவசரவண வசரவணப. இதுதாங்க. என்னடா இது வாயிலே நுழைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதாவது ஓம் சரவண பவ அப்படின்னு இருக்குது இல்லையா, அதனுடைய ரெண்டாவது எழுத்து பாருங்க, ராவிலேருந்து தொடங்குது இல்லையா, அதுலேருந்து நீங்கள் அந்த ஆ அடுத்து வர ஆறு எழுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ர வ ந ப வ, அதுக்கு முதல்ல எழுத்து இருக்கிற அந்த சாவை எடுத்துக்கணும். அடுத்து இப்போ புதுசாக எழுதுன இதுலேருந்து ரெண்டாவது எழுத்துலேருந்து அப்படியே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு சொல்லணும். அந்த மாதிரி தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ர வ ந ப வ ச அப்படின்னு எழுதிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வாதான ரெண்டாவது எழுத்து, அதுலேருந்து நம்ம எழுதணும் வனப வசர அப்படின்னு எழுதணும். அடுத்தது நபவ சரவ அடுத்து ரெண்டாவது எழுத்து எது? பாவில் தொடங்குதா? அப்போ பவச ரவண அப்படின்னு எழுதணும். அடுத்து ரெண்டாவது எழுத்து வசர வனப, இப்படி. சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாவது எழுத்துலேருந்து தொடங்கி தொடங்கி ஆறு எழுத்து வர மாதிரி இதையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சொல்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நம்முடைய இத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய மந்திரமாக இருக்குது. அதுவும் வெறும் ஆறு முறை சொன்னால் மட்டுமே போதும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தே நீங்கள் இதை சொல்லுங்கள், பொறுமையாகவே சொல்லுங்கள். ஏன்னா ஆறு முறை தானே சொல்ல போகிறோம். அதன் பிறகு தூபதீப கற்பூரம் எல்லாத்தையுமே காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் இது எழுதி பார்த்துட்டு நல்லா வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது நல்லது. தினமும் சொன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் முருகனுக்கு உரிய திதி நட்சத்திரம் இது மாதிரி வரும்போது கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. சரி, அடுத்து பூஜையெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்காக ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிற மாதிரி வரும். இது வரைவதற்கு நீங்கள் சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் வரைஞ்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வலது கையில் வரைஞ்சிக்கிட்டிங்கனாலும் சரி. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருக்கும், சில பேர் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்கும். அதனால் உங்களுடைய கை எது வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் உள்ளங்கை நல்லா வந்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் சிவப்பு நிறத்தில் அந்த ஸ்கெட்ச் பென்சில் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு முதல்ல வந்து இந்த அருங்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நடுவில் வந்துட்டு two nine one eight two nine one eight அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய எண்ணை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு ஸ்ரீம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம், இதையும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முக்கோணம் ஒவ்வொன்றிலும் நீங்கள் சிக்ஸ் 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 அப்படின்னு போடணும். அதாவது மூன்று முறை ஆறு வந்து போடணும். இது போல் ஆறு முக்கோணம் இருக்குது இல்லையா, ஆறுலேயுமே நீங்கள் மூன்று முறை வந்து ஆறு அப்படிங்கிற எண்ணை வந்து எழுதணும். இந்த இடத்துல ஸ்ரீம் அப்படிங்கிற எழுதிற்கான காரணம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக இது இருக்குது, அதுவும் வளர்பிறை வெள்ளியாக இருக்குங்கனால எழுதியிருக்கிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய எண்ணையும் எழுதுவதற்கும் இதுதான் காரணம். இந்த இடத்துல அருங்கோணம் பயன்படுத்துவதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு, சஷ்டி திதியாவும் இருக்கு. முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த சின்னம்னு பார்க்கும்போது இந்த அருங்கோண சின்னத்தை தான் சொல்லுவோம். அதனால அதை வரைஞ்சிருக்கோம். மேலும் இதுல ஆறு ஆறு ஆறுன்னு எழுதியிருக்கோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைய நாளையும் குறிக்குது. ஒன்று கூட்டல் அஞ்சு ஆறுன்னு கிடைக்குதா, அதனுடைய அருமையும் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கோம். மேலும் முருகப்பெருமான அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் ஆறுங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் உகந்த நம்பர், அதனால ஒரு ஆறு போட்டிருக்கோம். அடுத்த ஆறு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த எண். அதனால நம்ம அந்த ஆறும் போட்டிருக்கோம். இப்போ முக்கோணம் இந்த இடத்துல இருப்பதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்ப்பதற்கும் இறை சக்தியை நேரடியாக ஈர்ப்பதற்கும் பயன்படுத்தியிருக்கோம். ஒரு முக்கோணம் பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும் போது இந்த இடத்துல ஆறு முக்கோணங்கள் வந்து இருக்கு. ஆறுலையுமே நம்ம சக்தி வாய்ந்த எண்ணை வந்து எழுதியிருக்கோம். ஏன் இதுல எல்லா நம்பரையும் எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு விசேஷமா இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா மகாலட்சுமி தாயாருக்கு, சுக்கிர பகவானுக்கு, முருகனுக்குன்ட்டு எல்லாத்துக்குமே உரிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கிறதுனால எல்லாத்தினுடைய அருளுமே நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் இல்லையா? நான் மேலே சொன்ன மாதிரி வீடு வாகன யோகம் வேண்டும், கடன் பிரச்சனை தீரணும்னா முருகப்பெருமானுடைய அருள் வேணும். அதனால நம்ம அதையும் எழுதணும். மேலும் சுகபோக வாழ்வு வேணும், வற்றாத செல்வம் பெருகணும் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குபேரருடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். அதனால தான் நம்ம இதையும் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். இதை வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பூஜை செய்யணுன்ட்டு, அந்த பூஜையில செய்கிறவங்களும் இந்த மெத்தடை நீங்கள் கையில் தாராளமாக வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். மேலும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி ஒரு வேளை வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இதைய பண்ணிக்கலாம். இது வரைவதற்குன்ட்டு நேரம் காலம்லாம் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் கரெக்டாக சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரை தான். அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் தான். இதில் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லைனாலும் இன்றைக்கி நிறைய சிறப்பு இருக்கிறதுனால நீங்கள் இதெல்லாம் எதுவுமே பார்க்காம இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வரைஞ்சிங்கனாலும் சரி. வரைஞ்சி முடித்த பிறகு இதில் ஏதாவது வாசனை திரவியங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு பார்க்கலாம். நடுவில் இது அழியிற மாதிரி இருந்துச்சு இரவுக்குள்ளே அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் வந்து மேலே ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. இன்றைக்கி நாள் முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடிக்கடி பாருங்கள். அடிக்கடி வந்துட்டு இதில் இருக்கிற ஸ்ரீங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் ரெண்டு முறையுமே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ரொம்ப பயனுள்ள வகையில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.